بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. QuranKalvi இணையதளத்தில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கப்படுகிறது. இமாம் தொழுகையில் அல்ஹம்து சூராவை சப்தமிட்டு ஓதும்போது அவரை பின்பற்றி தொழக்கூடியவர்கள் அல்ஹம்து சூராவை ஓத வேண்டுமா என்று ஒரு சகோதரர் கேள்வி கேட்டிருக்கிறார். இது போன்ற நடைமுறை பல மக்களிடம் இருப்பதை நாம் பார்த்து வருகிறோம். இமாம் சத்தம் போட்டு அல்ஹம்து சூராவை ஓதுவார்கள். அல்ஹம்து சூரா ஓதாவிட்டால் தொழுகை கூடாது என்று சிலர் கூறிக்கொண்டு இமாம் சப்தமிட்டு ஓதினாலும் அந்த நிலையில் பின்பற்றி தொழக்கூடியவர்கள் அவர்கள் மனதுக்குள் அல்ஹம்து சூராவை ஓதிக்கொள்வார்கள். இப்படி ஓத வேண்டுமா என்று இந்த சகோதரர் கேள்வி கேட்டிருக்கிறார். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குரானில் 6வது அத்தியாயம் 204வது வசனத்தில் கூறுகிறான், வைதா குரியல் குர்ஆனு ஃபஸ்தமிஉ லஹு வ அன்சிது லஅல்லக்கும் துர்ஹமூன். குர்ஆன் உங்களிடம் ஓதி காமிக்கப்பட்டால் அதற்காக நீங்கள் செவிதாழ்த்தி கேளுங்கள், மௌனமாக இருங்கள், அதை ஓதுவதை நீங்கள் கேளுங்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கூறுகிறான். இந்த வசனத்தின் அடிப்படையில் இமாம் தொழுகையில் சப்தமிட்டு ஓதும்போது நாம் மௌனமாக இருக்க வேண்டும், அவர் சொல்வதை கவனிக்க வேண்டும். இதுதான் திருமறை குர்ஆனுடைய கட்டளை. இமாம் சத்தம் போட்டு ஏன் ஓதுறாரு? அவர் அவருக்கா ஓதுறாரு? இமாம் சத்தம் போட்டு ஓதுவதே பின்னால் உள்ள மக்கள் அதை கவனிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஓதுகிறார். இமாம் ஓதிக்கொண்டு இருக்கும்போது அப்ப நம்மளும் ஓதணும்னு சொன்னா அவர் சத்தம் போட்டு ஓதுவதில் அர்த்தம் இல்லை, அதில் எந்த பயனும் இல்லை என்பதை நாம் புரிய வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்களும் இதற்கு தீர்வை கூறுகிறது. நசையில இன்னும் சஹீஹ் முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அவர்கள் கூறினார்கள், இன்னமா ஜுஇலல் இமாமுல் யுத்தம்ம பிஹி, இமாம் ஏற்படுத்தப்பட்டிருப்பதெல்லாம் அவரை பின்பற்றுவதற்காகத்தான். ஃபைதா கப்பர ஃப கப்பீரு, அவர் அல்லாஹ் அக்பர் என்று சொன்னால் நீங்களும் அல்லாஹ் அக்பர் என்று சொல்லுங்கள். வ இதா கரஅ ஃப அன்சிது, அவர் ஓத ஆரம்பித்து விட்டால் மௌனமாக வாய் மூடி மௌனமாகி விடுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இந்த ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிமிலே நசாயிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆக இமாம் ஓதிவிட்டால் நாம் மௌனமாகிவிட வேண்டும், அமைதியாக அதை கேட்க வேண்டும். இதுதான் குர்ஆன் ஹதீஸில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய சட்டம். அப்ப அல்ஹம்து சூராவாக இருந்தாலும் இமாம் சத்தம் போட்டு ஓதுனா நம்ம அமைதியாக தான் இருக்கணும், பின்னாடி உள்ளவர்கள் ஓதக்கூடாது. ஆனால் ஒரு சிலர் ஒரு சில ஹதீஸ்களை சொல்லிக்கொண்டு இமாம் சத்தம் போட்டு ஓதும் போதும் அல்ஹம்து சூராவை அவர்கள் ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் காட்டக்கூடிய முதலாவது ஆதாரம் புகாரியில் 756வது ஹதீஸ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கூறியிருக்கிறார்கள், லா சலாத்த லிமல்லம் யக்ரா பி ஃபாத்திஹத்தில் கிதாப், அல்ஹம்து சூராவை யார் ஓதவில்லை அவர்களுக்கு தொழுகை இல்லை. அப்ப அல்ஹம்து சூரா ஓதாவிட்டால் தொழுகை இல்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அப்ப அந்த அல்ஹம்து சூரா நம்ம ஓதாம இருந்தோம்னா எப்படி நம்ம தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படும் என்று இந்த மாற்றுக்கருத்துடையவர்கள் இந்த ஆதாரத்தை முன்வைக்கிறார்கள். ஆனால் இந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த கட்டளை எந்த இடத்திலே சொல்லப்பட்டது? இமாம் மௌனமாக ஓதும்போது அப்ப நம்ம அல்ஹம்து சூராவை நாம் ஓத வேண்டும்.
இமாம் சத்தமிட்டு ஓதும்போது அப்போது நாம் ஓதக்கூடாது என்பதை நாம் ஏற்கனவே சுட்டிக்காட்டிய ஆதாரங்கள் தெல்ல தெளிவாக உணர்த்துகிறது. அதுபோல இன்னொரு தெளிவான இன்னொரு செய்தியையும் அவர்கள் ஆதாரம் காட்டுகிறார்கள். அபூதாவுதுல 823வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது இந்த கருத்துடையவர்களுக்கு நேரடி ஆதாரமாக இருக்கிறது. ஆனால் அந்த ஹதீஸ் சஹியா இல்லையா என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். என்ன செய்தி என்றால், ஒரு முறை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜர் தொழுகையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு பிறகு சஹாபாக்கள் அல்ஹம்து சூரா குர்ஆன் சூராக்களை ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தொழுகையை முடித்துவிட்டு, எனக்கு பின்னால் நீங்கள் எதையும் ஓதினீர்களா அப்படின்னு கேட்டாங்க. சஹாபாக்கள் சொன்னாங்க, ஆம் அல்லாஹ்வின் தூதரே, நாங்கள் உங்களுக்கு பின்னால் நாங்கள் ஓதினோம். அப்போது நபி அவர்கள் சொல்லுகிறார்கள், லா தஃஅலு இல்லா பி ஃபாத்தியத்தில் கிதாப், நான் ஓதும்போது நீங்கள் எதையும் ஓதாதீர்கள் அல்ஹம்து சூராவை தவிர. ஃபைன்னஹு லா ஸலாத்த லிமல்லம் யக்ரா பிஹா, ஏனென்றால் அல்ஹம்து சூராவை யார் ஓதவில்லை அவருக்கு தொழுகை இல்லை என்று ஒரு நபிமொழி பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த நபிமொழியை எடுத்துக்கொண்டு அல்ஹம்து சூராவை மட்டும் நாம் சத்தம் போட்டு ஓதலாம். ஏனென்றால் நபிசுல்லாஸ் அவர்கள் பிறகு சஹாபாக்கள் சத்தம் போட்டு ஓதுனாங்க. அந்த சந்தர்ப்பத்தில் நபி அவர்கள் அல்ஹம்து சூராவை மட்டும் நீங்கள் சத்தம் போட்டு ஓதுங்கள், மற்ற மற்ற சூறாக்களை நீங்கள் ஓதாதீர்கள் என்று கூறியிருக்கிறார்கள் என்று ஆதாரம் காட்டுகிறார்கள். இந்த ஹதீஸ் சஹீஹா இருந்தா ஆமா அல்ஹம்து சூரா மட்டும் நம்ம சத்தம் போட்டு இமாம் ஓதுனாலும் பின்னால் உள்ளவர்கள் அதை ஓத வேண்டும் என்று நாம் சொல்லலாம். ஆனால் இந்த ஹதீஸ் சரியான ஹதீஸ் இல்லை, இது பலகீனமான ஹதீஸ். இந்த செய்தியில மக்ஹூல் என்பவர் இடம்பெறுகிறார். இவர் இந்த செய்தியை மஹமூது இப்னு ரபியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடமிருந்து அறிவிப்பதாக இந்த அறிவிப்பில் இருக்கிறது. ஆனால் மஹமூது இப்னு ரபியாவுக்கும் மக்ஹூலுக்கும் இடையில் ஒரு அறிவிப்பாளர் விடுபட்டிருக்கிறார். என்ன அறிவிப்பாளர் என்றால் நாஃபி பின் மஹமூத். அந்த அறிவிப்பாளர் பெயர் நாஃபியா பின் மஹமூத். இது அபுதாவுதிலே இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த செய்தியில் மக்ஹூலுக்கும் மஹமூது பின் ரபியாவுக்கும் இடையில் நாஃபி பின் மஹமூத் என்பவர் இடம்பெறுகிறார். இந்த நாஃபி பின் மஹமூத் என்பவர் விடுபட்டவர், நம்பகமானவராக இருந்தால் பிரச்சனை இல்லை. அவர் யார் என்று அறியப்படாதவர். அவர் நல்லவரா கெட்டவரா, நாணயத்தன்மை எப்படி, நேர்மை எப்படி, இது எதுவுமே தெரியல. அப்ப விடுபட்டிருக்கக்கூடியவர் நம்பகத்தன்மை அறியப்படாதவர் என்பதால் இந்த செய்தியில அறிவிப்பாளர் தொடர் முறிவும் இருக்கிறது. அதுபோக அறிவிப்பாளர் யார் என்று தெரியாத ஜஹாலத் மஜ்ஹூலுல் ஹால் என்ற ஒரு நிலையும் இருக்கிறது. இதன் காரணத்தினால் இந்த ஹதீஸ் பலகீனம். அதுபோக மக்ஹூல் என்பவர் முதல்லிஸ், அதாவது இருட்டடிப்பு செய்யக்கூடியவர். தனக்கு நேரடியாக செய்தியை சொன்னவரை இடமிருந்து அறிவிப்பது போன்ற தோற்றத்தை ஏற்படுத்துவார். ஆனால் இவர் யாரிடமிருந்து அறிவிக்கிறாரோ அவரிடமிருந்து நேரடியாக கேட்டிருக்க மாட்டார். இது தத்லீஸ் செய்யக்கூடியவர். இந்த மாதிரியான செயலை செய்யக்கூடியவர்கள் தான் நேரடியாக கேட்டதாக நான் கேட்டேன், எனக்கு அறிவித்தார் என்பது போன்ற வாசகங்களை அவர்கள் தெரிவிக்க வேண்டும். ஆனால் இந்த மக்ஹூல் என்பவர் நான் நேரடியாக கேட்டேன் என்ற எந்த வாசகத்தையும் சொல்லவில்லை. இதன் காரணத்தினாலும் இந்த செய்தி பலகீனமாக இருக்கிறது.
அதுபோக இந்த அறிவிப்பா இந்த செய்தியுடைய கருத்திலும் குறை இருக்கிறது. என்ன குறை என்றால், உபாதா இப்னு சாமித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடமிருந்து புகாரியில் பல ஹதீஸ் நூல்களில் ஹதீசுகள் அறிவிக்கப்பட்டிருக்கு. எப்படி அறிவிக்கப்பட்டிருக்குன்னா, லா சலாத்த லிமன் லம் யக்ரா பி ஃபாத்திஹத்தில் கிதாப், அல்ஹம்து சூராவை யார் ஓதவில்லையோ அவர்களுக்கு எந்த தொழுகையும் இல்லை. இப்படி உபாதா இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்ததாகத்தான் ஹதீஸ் நம்பகமான அறிவிப்பாளர்கள் ஹதீஸ்களை அறிவித்திருக்கிறார்கள். ஆனால் பலகீனமான இந்த ஹதீஸ்ல எப்படி வருது? அல்ஹம்து சூராவை தவிர வேறு எந்த சூராவை நீங்கள் ஓதாதீர்கள் என்று அறிவித்ததாக இந்த ஹதீஸ் மாற்றமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது இந்த சஹாபிடமிருந்து. இது ஒரு பலகீனம். இந்த அறிவிப்பில், இந்த அடிப்படையில் இந்த அறிவிப்பில் பலகீனங்கள் இருக்கிறது என்று இமாம் அல்பானி, ஷேக் இப்னு தைமியா போன்ற அறிஞர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். எனவே சகோதரர்கள் பலகீனமான ஒரு ஹதீஸை வைத்துக்கொண்டு பலமான நம்பகமான குர்ஆன் வசனங்களையும் ஹதீஸுகளையும் மீறி நம்ம நடந்துடக்கூடாது. அல்ஹம்து சூராவை அவர் சத்தம் போட்டு ஓதுற நேரத்தில் நம்ம பின்னாடி உள்ளவங்க ஓதுனோம்னா அது குர்ஆன் வசனத்துக்கு மாற்றமானது, அது சரியான நபிசல்லாசுடைய ஹதீஸுக்கும் மாற்றமானது. இன்னொன்று, அது எப்படி சரிப்பட்டு வருமா என்பது நீங்கள் யோசிச்சு பாருங்க. இமாம் சத்தம் போட்டு ஓதும் போது பின்னாடி உள்ளவங்க நம்ம மனசுக்குள்ள அல்ஹம்து சூரா ஓதுனோம்னா எப்படி தொழுகையில் ஒரு நிம்மதி இருக்கும்? அது ஒரு ஒழுங்கான ஒரு நடைமுறையா என்பதை நம்ம சிந்திச்சு பார்க்கணும். சில நேரங்கள் என்ன செய்கிறாங்க, இமாம் டைம் கொடுப்பாங்களாம், இமாம் பின்னாடி உள்ளவங்க ஓதுறதுக்கு இமாம் டைம் கொடுப்பாரு அப்படிங்கிற நடைமுறையெல்லாம் இருக்குது. அப்படியெல்லாம் குர்ஆன் ஹதீஸ்ல ஆதாரமே இல்லை. பின்னாடி உள்ளவங்க அல்ஹம்து சூரா ஓதணுங்கிறதுக்காக இமாம் கொஞ்சம் டைம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுலாம் அந்த ஆதாரம் இல்லாத ஒரு செயல் என்பதை புரிந்து நாம் நடந்து கொள்ள வேண்டும்.